ஏ கங்கா, போன் அடிக்க.
மகாநதி சீரியலில் எனக்கான எபிசோட் பார்த்தீங்கன்னா, கங்காவுக்கு கால் வருது. அதுக்கப்புறம் கங்கா கால் எடுக்காமல் வந்துடுறாங்க. என்னாச்சுடி, ஏன்டி இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் கூப்பிட்டுட்டே இருக்கேம்மா, குமரன் மாமா ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி வந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் காவேரி கூப்பிட்டு, நீயாவது பேசிட்டி, அவன் எங்கே இருக்கான்னு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி விஜய்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. விஜய் எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. ராகவை கடத்தினது, உங்கள் வீட்டை மீட்டு தரணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாரு. இதை கேட்டு காவேரிக்கு டென்ஷனும் ஆயிடுது. அதுக்கப்புறம் ஒரே ஹாப்பியாகவும் ஆயிடுறாங்க. என்னாச்சுங்க, ஏதாவது பிரச்சனைன்னா சொல்லுங்கள், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் கங்கா பக்கத்தில் வந்துடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் கங்காட்ட நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், இதை அம்மாட்ட யார்ட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி கங்காட்ட பேசின எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ராகவை கடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி, ஐயோ போச்சு, உன் புருஷன் மட்டும் தனியாக பண்ண வேண்டியதானே, எதுக்குடி மாமாவே ஒன்று சேர்த்துக்கிட்டாரு, எதாக இருந்தாலும் மாமாவுக்கு பிரச்சனையாக போகுது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி டென்ஷன் ஆகி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக சமாதானப்படுத்திட்டாங்க. அந்த பக்கம் ராகவுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. ராகவ் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க. ராகவை அடிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் கங்கா குமரனுக்கு கால் பண்ணி, இப்போ வர முடியுமா முடியாதா, உங்களுக்கு நமக்கு குழந்த மேலே அக்கறை இருந்தால் நீங்கள் உடனே கிளம்பி வாங்க, தயவு செஞ்சு, அவங்களுக்கெல்லாம் நியூஸ் பேப்பர் ஸ்டேஷன் எல்லாமே பழகிட்டோம், நம்மலாம் அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி வந்துட்டுருக்காங்க. வர முடியாதுன்னு சொல்லி வச்சிட்றாங்க. நாளைக்கான ப்ரொமோவில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, பசுபதி வந்துட்டுருக்காரு. என் பையனை எப்படியாவது பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. அவன் குரலாவது கேட்கணுங்கிறாங்க. அவன் பையன் இருந்துட்டு என்னை விட உங்களுக்கு பத்திரம் தான் முக்கியமா அப்படின்னு சொல்லி வைய ஆரம்பிச்சிட்றான். இல்லைடா கொண்டு வந்து கொடுக்குறேன்டா, நான் வந்துட்டுருக்கேன்டா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. நாளைக்கு வந்து காவேரி வீட்டில் போய் பத்திரத்தை கொடுக்க சொல்லி விஜய் சொல்ல போகிறாரு. பத்திரத்தை கொடுப்ப.